குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு தொண்டர்கள் முதல் தலைவர் வரை. இது ஒரு ஆய்வு பதிவுங்க. இன்றைய பதிவு கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. தொண்டர்கள் முதல் தலைவர் வரை, அதாவது இது ஒரு அரசியல் சார்ந்த பதிவு கிடையாது. வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே, அதாவது தொண்டர்கள்ன்ற நிலையில் இருக்கக்கூடியவங்க, பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஒரு ஒரு மாதம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய மாற்றத்தை எவ்வாறு நீங்கள் எதிர்பார்க்கறது, அதற்கான வேலைகளை எப்படி உங்களுடைய ராசி லக்னத்தின் அடிப்படையில் செய்து கொள்வது, அதை பற்றின ஒரு பதிவு தான் இன்றைய பதிவு. காணொலியை முழுசாக பாருங்க நேயர்களே, அப்போ தான் உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதுவரை நீங்கள் நம்ம பதிவுகளுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். சரி நேயர்களே, கும்பராசியில் இருக்க நேயர்கள் என்ன விஷயங்களை முதல்ல ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா, முதல் ஒரு நாலு பாயிண்ட் இருக்கு, அதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். உங்கள் ராசி அல்லது லக்னத்தின் தன்மை. நீங்கள் கும்பராசி லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா கும்பத்தினுடைய தன்மை என்ன, இதை தெரிஞ்சாதான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஆக்சுவல் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம், எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், எது உங்களுக்கு போர் அடிக்கும், இந்த தன்மை உங்கள் ராசியினுடைய தன்மை தெரிஞ்சாதான் எந்த மாதிரி துறையில் நீங்கள் தொழில் அமைச்சுக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆகுறதுன்றதை நீங்கள் ரெடி பண்ண முடியும். முதல்ல கும்பத்தினுடைய தன்மை. ஒவ்வொரு ராசியுமே பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் உண்டானது தான். அதில் சில ராசிகள் குறிப்பிட்ட பஞ்சபூத சக்தியினுடைய ஆளுமைக்கு உட்பட்டது. ஒவ்வொரு ராசியும் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஏதாவது ஒரு பஞ்சபூதத்தில் வந்து நெருப்பு, நீர், நிலம், காற்று, இந்த ஆகாய தத்துவத்தை விட்டுருங்க, மற்ற நாளும், ஏன்னா ஆகாய தத்துவம் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடியது. இந்த நாளில் ஏதாவது ஒன்றில் தான் இந்த பன்னெண்டு ராசிகளுமே அடங்கும். அப்படி கும்பம் காற்றின் தத்துவத்தை தன்னுள் கொண்டது. அது ஒரு காற்று ராசி. உங்களை இயக்கக்கூடிய சக்தியாக வரக்கூடியது காற்று. அப்போ இந்த கும்பத்தினுடைய அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சனீஸ்வரன். அப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கும்ப, அதாவது கும்ப லக்னம் கும்பராசியில பிறந்த நீங்க உங்களுடைய ராசியின் தன்மையை உணரணும். கும்பம் காலபுருஷ தத்துவத்தில் ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி அடையக்கூடிய இடம், வெற்றி அடையக்கூடிய இடம், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம், முழுமை பெறும் இடம். அதனாலதான் குடம் அதுக்கு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா குடம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா குடம் தான் நிறைவாக இருக்கும். தண்ணி முழு முழுக்க முழுக்க தண்ணி இருக்கிறதுக்கு பேர் தான் கும்பம்னு சொல்லுவோம். காலியாக இருந்தால் அதுக்கு பேர் குடம். புரியுதுங்களா? எப்போ குடம் கும்பமாக மாறும்? அதில் முழுக்க தண்ணி இருக்கும்போது கும்பம். புரிஞ்சதுங்களா? அப்போ முழுமை பெற்ற ஒரு ராசி கும்பம். சனீஸ்வரன் மூலத்திரிகோண வலுவடையும் இடம், சனியினுடைய அருமையான ஒரு வீடு. அப்ப இந்த வீட்டுல சனியினுடைய தன்மைகளை ரொம்ப சிறப்பாக உங்களால பார்க்க முடியும். மக்களின் நியாயமான ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். அப்ப இந்த கும்ப லக்னம் கும்பராசிக்காரங்க எங்க தெரியுமா இருப்பாங்க? பெரும்பாலும் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை தன்னுடைய தொழிலை அமைச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, உழைப்பை போற்றக்கூடியவர்கள், நியாயமான இடத்துல கடுமையா உழைக்க தயங்காதவர்கள். ஆனா மகரத்துல இருக்கவங்க எல்லா இடத்துலையும் உழைப்பாங்க. ஆனா இவங்க சில குறிப்பிட்ட இடங்கள்ல அவங்க மனசாட்சிக்கு எது கரெக்டுன்னு படுதோ அங்க மட்டும்தான் கடுமையா உழைப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் எல்லா இடங்களையும் உழைப்பை போட மாட்டார்கள். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இருக்க வித்தியாசம் இது. இப்போ இந்த கும்பத்தினுடைய தன்மை அப்படின்றது சனீஸ்வரனுடைய அந்த ஒரு காரகத்துவத்திற்கு கட்டுப்பட்டு, ஆனா மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் கடுமையா உழைக்கக்கூடிய ஆட்கள். இவங்க பார்த்தீங்கன்னா அதிர்ந்து பேச மாட்டாங்க யாரையும். ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப ஹார்ஷா பேசுற ஆட்கள்லாம் இவங்க கிடையாது, சரிங்களா? கும்பத்துல பூரட்டாதி கொஞ்சம் சட்டுன்னு பேசிடுவாங்க. பட் மற்ற சதயமும் அவிட்டமும் அப்படி கிடையாது. இந்த கும்பத்திற்கு கும்பத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய சனீஸ்வரன் ஒன்பதாம் இடமான துலாத்துல உச்சம் அடைகிறார். அப்போ இவர்கள் தந்தையினுடைய சப்போர்ட், தந்தையினுடைய ஆதிக்கம், தந்தை வழி உறவினர்களுடைய அவங்க அவங்களுக்காக அவங்களுடைய சப்போர்ட்ல, அவங்க அவங்களுடைய கைடன்ஸ்ல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் இவங்க வாழ்க்கையில இந்த தந்தை வழி உறவுகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்க ஜாதகத்துல சூரியன்லாம் நீச்சமா இருந்து சுக்கிரன்லாம் ரொம்ப மோசமா இருந்ததுன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நெகட்டிவா போயிடும். அப்பா சொந்தக்காரங்க கூட கேஸ் எப்போ பார்த்தாலும் சண்டை தகராறு இந்த மாதிரி போயிடும். ஆனா நெகட்டிவோ பாசிட்டிவோ அவங்களோட இது இருந்துகிட்டே இருக்கும். சனீஸ்வரன் நீச்சமடையக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அப்ப இவர்களுக்கு சகோதரர்களால் நிச்சயமாக லைஃப்ல ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும். சகோதரர்களால் கெடுதல் ஏற்படும். சகோதரர்கள் இவர்களை இவர்களால், அதாவது இவங்களால சகோதரர்களுக்கோ சகோதரிகளுக்கோ அல்லது சகோதர சகோதரிகளால் இவர்களுக்கோ ஏதாவது ஒரு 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 நெகட்டிவ்னு ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். இவர்களுடைய முயற்சிகள் எளிதில் வெற்றி அடையாது. கடுமையாக உழைப்புக்கு அப்புறம் தான் வெற்றி அடையும். ஒரு தடவை தோல்வி, ரெண்டு தடவை தோல்வி, அப்புறம் மூணாவது தடவை தான் வெற்றி, அந்த மாதிரி. அதே போன்ற கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய இந்த பேச்சு வார்த்தைகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி துறைகளில் இவங்களை அதிகமாக பார்க்க முடியாது. டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டு, போஸ்ட்டு, இந்த இந்த மாதிரி இடங்கள்ல பிஆர்ஓ, நான் சொன்னேன்ல கம்யூனிகேஷனில் யார் அதிகமாக இருப்பாங்க, மிதுனம், கன்னி இவங்கெல்லாம் இருப்பாங்க. மேஷம் கூட, ஏன்னா மேஷத்துக்கு மூணாம் இடமா வருது மிதுனம். ஆனால் இவங்க யாரு, நம்ம கும்பராசி லக்னக்காரங்க கம்யூனிகேஷன் துறை உங்களுக்கு ஒத்து வராது. ஏன்னா இவர்களுக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், தகவல் பரிமாற்றம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஒரு சனீஸ்வரன் நீச்சம் அடைகிறதுனால இவர்களுக்கு அந்த கம்யூனிகேஷன்ற துறையில் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் அப்படின்றது இருக்காது. ஒன்று, இவர்களை மற்றவர்கள் தப்பாக எடுத்துப்பாங்க, இல்லை இவர்களுக்கு மற்றவர்களுடைய கம்யூனிகேஷன் தப்பாக இருக்கும். மெயில் அனுப்புனாலும் லெட்டர் அனுப்புனாலும் பத்திரிகை பத்திரத்தில் கையெழுத்து போட்டாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் இவர்கள் தகவல் பரிமாற்றத்தில் கஷ்டங்கள் இருக்கும். சாதாரணமாக ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சா கூட டக்குன்னு சண்டை போடுற மாதிரி கோவப்படுற மாதிரி ரெஸ்பான்ஸ் வரும். ஏன்னா உங்களுடைய மெசேஜை தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. பேச்சுவார்த்தைகள் அதே தான், ஃபோன் காலில் நீங்கள் சொல்கிறது வேற மாதிரி எடுத்துப்பாங்க, அல்லது அவங்களோட இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் வேற மாதிரி எடுத்துப்பீங்க. இதுதான் நிலைமை. கும்பராசி லக்னக்காரங்கள் ஜெயிக்க வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய தொழில், அப்பா வழியில் வரக்கூடிய தொழில், அப்பா ஒர்க் பண்ணிட்டு இருந்த அதே துறையில் நீங்களும் செலக்ட் ஆகிறது, அப்பா என்கரேஜ் பண்ணுற துறை, நீண்ட தூரம் தூரமாக போய் வேலை பார்க்குறது, foreign travel, foreign related work. நம்ம என்ன மாதிரியான துறைகளில் கும்பராசி நேயர்களுக்கான அந்த அவர்களுடைய முயற்சிகளை, தொழிலை செய்யக்கூடிய அந்த வெற்றியை வெற்றிகரமாக செய்யக்கூடிய அமைப்பை நம்ம பார்த்தோம். இதுதான் முதல் விஷயம். நாலு விஷயங்கள் சொன்னால் அதில் முதல் விஷயம் இது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி லக்ன நேயர்களுக்கு காலம் அறிந்து செயல்படுறது. அதாவது தொண்டனாக இருக்கக்கூடிய நீங்கள் தலைவன் அப்படின்ற அந்த ஒரு உயர்ந்த பொருளாதார நிலைக்கு போகணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் சில இடங்கள்ல சில சில முக்கியமான முடிவுகளை, சில ரிஸ்க்குலாம் எடுக்க வேண்டி வரும். அப்போது அந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவையோ ரிஸ்கையோ நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் எப்போ அதை செஞ்சால் அது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தெரிஞ்சு தான் நம்ம செய்யணும். ஏன்னா அதில் தான் பல விஷயங்கள் இருக்குது. தப்பான டைமில் ரிஸ்க் எடுத்தோம்னா லைஃபே முடிஞ்சிடும் இல்லைங்களா? அப்போ அந்த காலம் அறிந்து செயல்படுவது, அது எப்படிங்க காலம் அறிந்து செயல்படுறது? முதல் விஷயம், உங்களுக்கு எந்த உங்களுடைய ராசி அல்லது லக்னத்திற்கு எந்த கிரகங்கள் நன்மை செய்யுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. கும்பத்திற்கு முழுமையாக நன்மை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்துட்டிங்கனாக்க சுக்கிரனும் புதனும் சனியும். ஓரளவுக்கு நன்மை செய்யக்கூடியவர் குரு. இருந்தாலும் குரு மாரகாதிபத்தியம் பெறுறாரு, சரிங்களா? அதனால அது ரெண்டாம் பட்சம்தான். அப்போ இந்த சுக்கிரன், சனி, புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய தசை, புக்தி, அந்தரங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். சுக்கிர தசை சனி புத்தி, சனி தசை சுக்கிர புத்தி, இல்லை இவங்க ரெண்டு பேர்த்தோட தசையில புதன் புத்தி, இந்த மாதிரி காலங்கள். கோச்சாரத்திலும் சனி நல்ல நிலையில இருக்கிறதும் சுக்கிரன் புதன் இவர்கள் நல்ல இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு நல்ல முக்கியமான முடிவுகளை வாழ்க்கையில் ஏற்றமான செயல்களை செய்யறதுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலம். இதற்கு அடுத்தபடியா இப்போ நான் அதான் அந்த காலம் சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ அந்த காலம் அறிந்து செயல்படுற பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அந்த தோல்வி அப்படின்றது அல்லது பெரிய நஷ்டம் அப்படின்றது ஏற்படாது.
ஏன்னா தொழிலாக செஞ்சாலும் வேலை வேலையில் செ வேலையாக இருந்தாலும், அதை மாதச்சம்பள வேலையாக இருந்தாலும், வெளிநாடு வேலைகளாக இருந்தாலும், அந்த எப்போ விசா அப்ளை பண்ணுறது, எப்போ முக்கியமான கம்பெனி மாறுறது, எப்போ வந்து ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் அதிகப்படியான அந்த ஒரு சரியான அந்த ஒரு கிரகங்கள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய காலம் பார்த்து எடுக்கணும். அதுதான் முக்கியம். இதுதான் ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எந்த ஒரு செயல் நம்ம செய்தாலும், அது வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும், நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, உடன் பயணிக்கும் நேயர்கள், உடன் வேலை செய்யக்கூடியவங்க, உங்கள் தொழிலில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற வேலைக்காரர்கள், அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய சூப்பர்வைசர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், மேனேஜர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம நம்மக்கிட்ட வேலை பார்க்குற நபர்களாக இருந்தாலும், நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, ஐடி ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, இல்லை வேறு ஏதாவது சம்பள வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூட இருப்பாங்க, உங்கள் பாஸ் இருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு மேல் அதிகாரிகள், இந்த மாதிரி இருக்கவங்க, இவங்க உங்களுக்கு சாதகமான கிரக அமைப்புகளில் வரக்கூடிய நபர்களாக இருக்கிற பட்சத்தில் வெற்றி இரண்டு மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். வேகமாக உங்களுடைய இலக்கை அடைய முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் தோல்விகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த வேகமாக வெற்றி அடையக்கூடிய அந்த சூழல்ன்றது ரொம்ப மந்தமாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நான் சொன்ன நட்பு கிரகங்கள் எதுன்னு, சுக்கிரன், புதன், சனி சொன்னேன் இல்லையா? நட்பு ராசியை சார்ந்த நபர்களை உங்கள் கூட வச்சுக்கணும். மூணாவது பாயிண்ட், நட்பு ராசி என்னென்ன? உங்களுக்கு நட்பு ராசி ரிஷபம், துலாம், மிதுனம், தனுசு, இதெல்லாம் உங்களுக்கு நட்பு ராசி. ஓகேங்களா? ஓரளவுக்கு பரவாயில்லன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ராசிகள் இதெல்லாம் மகரம், மீனம், இதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. சரிங்களா? கன்னி அஷ்டமஸ்தானமாக வர்றதுனால கன்னி அவ்வளோ சிறப்பு கிடையாது கும்பராசி நேயர்களுக்கு. சரிங்களா? மற்ற எந்த ராசியுமே கடகம், மேஷம், விருச்சிகம், சிம்மம், இது எதுவுமே அவ்வளோ சிறப்பு கிடையாது. அப்போ இந்த நட்பு ராசிகளை சார்ந்த நபர்கள் உங்கள் கூட இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஒரு பலம். கூட இருக்கவங்க எல்லாமே கொஞ்சம் பகை ராசியாக இருக்காங்கனாக்கா கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான். அவர்களிடம் சற்று கவனமாக இருக்கணும். அவங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைக்கும் போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எச்சரிக்கையாக பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்புங்க, அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது அவர்களால் நஷ்டம் ஏற்படுறது குறைக்கும், அவ்வளோதான். சில நேரங்களில் அவர்கள்ட்ட ஒரு வேலையை கொடுக்கும்போது அவங்க ஏதோ கொஞ்சம் அவங்க தப்பே இல்லாமல் ஏதாவது நஷ்டங்கள், ஒரு ஒரு மிஷின் பிரேக் டவுன் ஆகிடுச்சு, ஒரு வாகனம் சற்று விபத்துக்குள்ளே, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். ஆனால் அது அவங்க தப்பும் கிடையாது, கால நேரம் அப்படி இருக்குது. ஸோ இருக்கிறவங்களே உங்களால் மாற்றிக்க முடியாது சார். ஆனால் புதுசாக ஒருத்தங்களை வேலைக்கு எடுக்கிறீங்கன்னா பார்த்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை சரி சரியான ஒரு இதில் எடுத்துக்கோங்க. இது மூன்றாவது மிக முக்கியமான அமைப்பு.
இது போக நான்காவது முக்கியமான அமைப்புன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கால நேரம் எப்பயும் ஒரே மாதிரி நல்ல நிலையிலே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சில நேரங்களில் காலம் மாறலாம், கெட்ட நேரம் வரலாம், சற்று ஆகாத கிரகங்களுடைய அமைப்புகள் வரலாம், எல்லாம் வரலாம். அப்படி சற்று நமக்கு அடி வாங்கும் போது, சற்று நமக்கு கொஞ்சம் கடினமான சூழல்கள் ஏற்படும் போது நாம் என்ன விஷயங்களை செய்யணும், என்ன விஷயங்களை செயல்படுத்தணும், எந்த மாதிரி விஷயங்களை வழிபாடுகளை எந்த கோயில்களை போய் நம்ம தேடி போகணுன்றது தான் நான்காவது மிக முக்கியமான விஷயம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ கும்பராசிக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, லக்ஷ்மி நரசிம்மரையும் வராக பெருமாளையும் சாஸ்தாவையும் பைரவரையும் வழிபட வேண்டும். இந்த இந்த நாளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வம் இருந்தால் அதை எடுத்துக்கலாம் நீங்கள், தப்பு கிடையாது. ஏன்னா இவங்க நாலு பேருமே சனீஸ்வரன் ஆதிக்கம் பெற்ற கிரகங்கள். அப்போது அதே மாதிரி கும்பராசி லக்ன நேயர்களா, உங்களுக்கு கஷ்டமான காலகட்டம் வருதா, தான தர்மங்கள் செய்யுங்க. என்ன கிழிஞ்சு போய் உடை போட்டிருக்கவங்களுக்கு நல்ல உடை, அந்து போன செருப்பு போட்டிருக்கவங்களுக்கு அல்லது காலில் செருப்பு இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஒரு காலணி, ஏழை எளிய மக்களுக்கு இந்த ஊனமுற்றவர்களுக்கு அவர்களுக்கான வேலைகளை செய்யக்கூடிய உபகரணங்கள் ஏதாவது, கண்ணாடி, கண் கண்ணாடி அல்லது இந்த வாக்கிங் ஸ்டிக் ஏதாவது சம்திங் ஏதோ ஒன்று, பசித்தவனுக்கு ஒரு வேளை அன்னம், மிருகங்களிடம் கருணை காட்டுறது, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது உடனே இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் ஒரு நாலு நாய்க்கு சாப்பாடு வாங்கி போட்டிங்கன்னா நாளைக்கெல்லாம் நான் மாறிடுமானா கிடையாது. அதை உணர்ந்து உணர்வுபூர்வமாக வாழ்நாளில் நீங்கள் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும், கஷ்டங்கள் குறையும். இது தவிர திருநள்ளாறு போய் வருவதும் மிகச்சிறப்பு. திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை சென்று வணங்கி வருவதும் மிக மிகச் சிறப்பு. சரிங்களா? ஸோ இதுதான். அப்போ இந்த மாதிரியான சூழலில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வழிபாடுகளை செய்து கொள்வது உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும், மிகச்சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், கஷ்ட காலங்களில் உங்களை கைதூக்கி விடும். சரிங்களா? தொண்டர்களாக இருக்க நீங்கள் எளிமையாக தலைவர்களாக மாறிடலாம். இவ்வளோதான். சரி, இப்போ நான் ஒரு ஆய்வு பதிவு சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த பதிவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலோ அல்லது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பெருமளவு ஒத்து போச்சுனாலோ நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் எந்த விஷயம் ஒத்து போச்சு, என்ன சந்தேகம்ன்றதை எழுதுங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அதை கமெண்ட்டில் கேளுங்க. ஜாதகம் பார்க்கணுன்னாலோ பொருத்தம் பார்க்கணுன்னாலோ வேறு ஏதாவது அமானுஷ பிரச்சனைகள் இருந்தாலோ கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான ஜாதகத்தை கணித்து பலன்களை நாங்கள் தருகிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.